என்னது, தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குதா? அட ஆமாங்க, Chennai நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய வர்த்தக மையத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த மாநாட்டை மத்திய ஜவுளித்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தொடங்கி வச்சிருக்காரு. டைட்டன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் ஒன் ட்ரில்லியன் ட்ரீம்ஸ் ஆகிய பரப்புரைகளால் ஒரு பரவலான ஆர்வத்தை இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு ஏற்படுத்தியிருக்கு. நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பன்னாட்டு பிரதிநிதிகள், உலக புகழ்பெற்ற நூற்றி எழுபது பேச்சாளர்கள், ஐம்பது உலக நாடுகளின் பங்கேற்பு என உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்தின் தொழில் திறத்தை அடிக்கோட்டு காட்டுவதாக அமைந்திருக்கிறது. தலைமை பண்பு குறித்த இருபத்தி ஆறு அமர்வுகள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான காட்சி அரங்குகள், தமிழகத்தின் தொழில் சூழலுக்கான காட்சி அரங்குகள், பல்வேறு உலக நாடுகளுக்கான காட்சி அரங்குகள், ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு காட்சி அரங்குகள் என இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நிறைந்து உள்ளது. இந்த அற்புதமான வாய்ப்பினை இம்மாநாடு வழங்கும் சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அவர் ஏன் இதெல்லாம் சொல்றாருன்னு கேட்குறீங்களா? எதிர்கட்சிக்காரங்க முதலீட்டை ஈர்ப்பதில் தமிழ்நாடு முதலிடத்தை பெறலன்னு சொல்லி ஊடகங்களுக்கு தெரிவிக்கிறாங்க. இந்த ஊடகங்களுக்கு முதலமைச்சர் வந்து ஒரு பதில் அளிக்கிறாரு. முதலீடுகளை ஈர்ப்பது மட்டுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படாது, அதையும் விளம்பரப்படுத்த வேண்டும் சொல்லி முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டு ஆண்டுல சுமார் மூணு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்த நிறுவனங்களுடன் இருநூற்றி நாற்பத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாடு வளர்ச்சி அடையணும், உங்கள் நிறுவனம் வளர்ச்சி அடையணும், முதலீட்டாளர்களுக்கு சாதகமான முதலீட்டு சூழலை தமிழ்நாடு வழங்குதுன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. உங்கள் நிறுவனம் வளர சிறந்த இடமா தமிழ்நாடு இருக்கும்னு சொல்லி இந்த உலக முதலீட்டாளர் சந்திப்பில் சொல்லியிருக்காரு. இதற்கிடையில தான் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா ஜிஐஎம் தமிழ்நாட்டின் வளமான தொழில்துறை பாரம்பரியத்தின் கொண்டாட்டமாக இருக்குன்னு சொல்லி இந்த உலக முதலீட்டாளர் மாநாடு பற்றி சொல்லியிருக்காரு. தமிழகத்தின் வளர்ச்சி பயணத்தில் புதிய அத்தியாயத்தின் ஆரம்பம் இதுன்னு சொல்லியும் தொழில்நுட்பம் மற்றும் நிலைத்தன்மை பற்றிய அறிவை பகிர்ந்து கொள்ள ஒரு நல்வாய்ப்பாக இதை சொல்கிறாங்க. எது எப்படியோ இதனால் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஏதோ வேலைவாய்ப்பும் முன்னேற்றமும் கிடைச்சா நல்லதுதான் சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க.